நற்செய்தி வாசகம் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்துக்கூட பார்க்க முடியாதே லூகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை திருவசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய அக்காலத்தில் பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து இங்கிருந்து போய்விடும் ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டுமென்றிருக்கிறான் என்று கூறினர் அதற்கு அவர் கூறியது இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன் பிணிகளை போக்குவேன் மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள் இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும் ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்துக்கூட பார்க்க முடியாதே எருசலேமே எருசலேமே இறைவாக்கினரை கொல்லும் நகரே உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எரிகிறாயே கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டிச் சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அறவணத்தி கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன் உனக்கு விருப்பமில்லையே இதோ உங்கள் இறை கைவிடப்படும் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் என நீங்கள் கூறும் நாள் வரும் வரை என்னை காணமாட்டீர்கள் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்